ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போது நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் தசம எண்களை வகுத்தல். இப்போது நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாம் பெருக்கல் பார்த்துருப்போம். இப்போ இதுலேருந்து பார்க்க போகிறது வகுத்தல். அப்போது மாதிரி மூலம் தசம எண் வகுத்தல். மாதிரி மூலம்னா படம் போட்டுன்னு. அப்போது இதில் பாருங்கள், எடுத்துக்காட்டு 1.23 பரப்பளவு மாதிரிகளை பயன்படுத்தி 6.3 வகுத்தல் 3ஐ காண்கன்னு கேட்டுக்கலாம். 6.3 வந்து 3ஆல் வகுக்கணும். பரப்பளவு மாதிரி வரைபடம். பரப்பளவுனா பரப்பளவு வரைபடம் வரும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது புரிஞ்சிக்கணும். இது புரிஞ்ச பிறகு தானே வரைபடம் வரைஞ்சி கரெக்டாக ஆன்சர் எழுத முடியும். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த 6.3 என்ற தசம எண்ணை குறிக்கும் படம் வரைக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6.3ஐ 3 ஆல் வகுப்பதால் 3 வெவ்வேறு வண்ணங்களை பயன்படுத்தி இந்த பரப்பளவு படத்தை 3 சம பாகங்களாக பிரிக்கலாம். அப்போது பாருங்கள், படம் இதுக்கு எப்படி வரும்? 6.3 இது படம். அப்போது 6 புள்ளினா இது 6னா 6 சதுரங்கள், 3 வந்து செவ்வகங்கள் வரும். அப்போ பாருங்கள், 1 2 3 4 5 6 6 வந்துச்சிங்களா? அப்போது இது சின்னது வந்து 3ன்னு சொல்லியிருக்கு. அப்போ இது 6.3. அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம என்ன எழுதணும்? 3 சம பாகங்களாகனா இது 3 கலர் அடிக்கணும். அப்போ 3னா இது ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறது ஃபுல்லாக ப்ளூவில் அடிக்குங்க, இது ஃபுல்லாக ப்ளூ வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் பிளாக்கு, இது ஃபுல்லாக பிளாக்கு. அதுக்கப்புறம் இது மூணாவது ஃபுல்லாக கலரு ரெட்டில் அடிச்சிடும். அப்போ பாருங்கள், 3 சம பாகங்கள் 3ஆக வகுக்கன்னு சொல்லியிருக்காங்களா. அப்போ 3 சம பாகங்கள்னால் இது ப்ளூ, இது பிளாக், இது. அப்போது ஃபுல்லாக பாருங்கள், இது ஒரு கட்டம் வருது, இது 2 கட்டம் வருது, அதுக்கப்புறம் ஒன்று சின்னசு வருது. அப்போ இது பார்த்தீங்கன்னா 2.1ன்னு வரும். அப்போது 6.3 நீங்கள் 3ஆல் வகுத்தீங்கன்னா 2.1ன்னு வரும் ஆன்சர். அப்போது ஏன்னா இது வந்து 2. இது வந்து 10ல் 1ங்களா, அப்போ 0.1ன்னு. அப்போது இது ஃபுல்லாக நீங்கள் கூட்டினீங்கன்னா 2.1ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அப்போது ஆன்சரு எனவே 6.3 வகுத்தல் 3ஆல் வகுத்திங்கன்னா 2.1 ஆகும். புரிஞ்சுதுங்களா? இது மூணுமே நீங்கள் வேறு வேறு கலரில் ஃபுல்லாக அடிக்கணும். நான் சும்மா இது புரியுறதுக்காக அப்படியே போட்டேன். நீங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபுல்லாக அடிக்கணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.